சுவக்கின் அண்ணா இவருடைய நினைவு நாளை இந்த நாளிலே நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். மரியாவின் அன்பு பெற்றோரான சுவக்கின் அண்ணா வழியாக கடவுள் தன்னுடைய இந்த உலக மீட்பு திட்டத்தை தன் அன்பு மகன் இயேசுவை மரியாவின் கருவிலே சிறப்பாக தெரிந்து கொண்டு மரியாவோடு இணைந்து ஆண்டவர் இயேசுவை இந்த உலகிலே கொடுக்க கடவுள் தன்னுடைய மாபெரும் இறை திட்டத்தை இந்த அன்பு பெற்றோர் வழியாக தயார் செய்கிறார் என்பதை நம்மால் கண்டுகொள்ள முடிகிறது. சுவக்கின் என்ற பெயருக்கு இறைவன் தயார் செய்கிறார் என்பது பொருள். நாம் பெற்று கொண்டிருக்கிற நம்முடைய பெற்றோர்களுக்காக நன்றி சொல்வோம். பழைய ஏற்பாட்டு முறைமைகளை பார்க்கின்ற போது தலைமுறை தலைமுறை தலைமுறையான ஆசீர்வாதங்களை எல்லாருக்கும் பொழிந்த கடவுள் நம்முடைய பெற்றோர் வழியாக ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள், பேர குழந்தைகள், தலைமுறை தலைமுறையாக கடவுள் தன்னுடைய எல்லா விதமான வரங்களையும் நன்மைகளையும் அள்ளி பொழிகிறார். இந்த மரியாவினுடைய பெற்றோர் சுவக்கின் அண்ணாவினுடைய நினைவு நாளை நாம் கொண்டாடுகிற போது நாம் பெற்று கொண்டிருக்கிற அழகான குடும்பத்திற்காகவும் நம்முடைய அன்பு பெற்றோருக்காகவும் இந்த நாளிலே கடவுளுக்கு நன்றி சொல்லி மகிழ்வோம், மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, உம் அன்பு திருமகன் இயேசுவை இந்த உலகிலே பெற்றெடுக்க மரியாவை தெரிந்து கொண்ட நீர் அவருடைய பெற்றோர் வழியாக தயார் செய்த அற்புதமான நிகழ்வுக்காய் நன்றி சொல்கிறோம். நாங்களும் நாங்கள் பெற்று கொண்டிருக்கிற எங்களுடைய அன்பு பெற்றோர்கள் வழியாக உமக்கு உகந்த அன்பு பிள்ளைகளாக வாழ்ந்திட வரம் தாரும். ஆமீன்.